திருவண்ணாமலையில் ஆடி மாத பௌர்ணமி கிரிவலம் செல்ல உகந்த நேரம் அறிவிப்பு. திருவண்ணாமலையில் ஆடி மாத பௌர்ணமி கிரிவலம் வருகின்ற இருபதாம் தேதி தொடங்குகின்றது. திருவண்ணாமலையில் உலக பிரசித்தி பெற்ற அருணாச்சலேஸ்வரர் கோவில் உள்ளது. மலையை சிவனாக வழிபடுவதால் அருணாச்சலேஸ்வரர் கோவில் பின்புறம் உள்ள அண்ணாமலை என்று அழைக்கப்படுகிறார் பக்தரால். இதனால் மலையை சுற்றி பதினாலு கிலோமீட்டர் தொலைவில் கொண்ட கிரிவலப்பாதையில் பௌர்ணமி நாட்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் செல்கின்றனர். இந்த நிலையில் ஆடி மாதத்தில் பௌர்ணமி கிரிவலம் செல்ல உகந்த நேரத்தை கோவில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. அதன்படி பௌர்ணமி வருகின்ற இருபதாம் தேதி சனிக்கிழமை மாலை ஐ ஆறு ஐந்துக்கு தொடங்கி சனிக்கிழமை மாலை ஆறு ஐந்துக்கு தொடங்கி இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு நாற்பத்தி எட்டு மணிக்கு நிறைவடைகின்றன. பௌர்ணமி ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினத்தையொட்டி வருவதால் திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்ல பல லட்சம் பக்தர்கள் வருகை தருவார்கள் என்று மாவட்ட நிர்வாகத்தின் மூலம் எதிர்பார்க்கப்படுகின்றது. இதையொட்டி மாவட்ட நிர்வாகத்தின் மூலம் பொதுமக்கள் தேவையான அடிப்படை வசதிகள் மேற்கொள்ளும் பணியில் அதிகாரிகள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இதுபோன்ற வீடியோவில் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சு கொள்ள மறக்காமல் N P News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தெரிஞ்சுக்கொள்ளும். நன்றி, வணக்கம்.